சாக்கிய நாயனார். காஞ்சிபுரத்தை அடுத்துள்ள ஓர் ஊர் திருச்சங்கமங்கை. இந்த ஊரில் பிறந்து வளர்ந்தவர் சாக்கிய நாயனார். இவர் வரலாறு சுருக்கமானது. சாக்கிய நாயனார் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கினார். எல்லா உயிர்களிடத்தும் அன்பு உடையவராக இருந்தார். காஞ்சி நகரை அடைந்த இவர் முதலில் சாக்கியர்களை சென்று கண்டார். பௌத்த மதத்தினர் சாக்கியர்கள் என்று அழைக்கப்பட்டனர். பல நூல்களையும் கற்றார். பல அறிஞர்களின் நல்லுரைகளையும் கேட்டார். இறுதியில் பௌத்த மதத்தில் சேர்ந்தார். பௌத்த மதத்திற்குரிய காவி உடை அணிந்தார். ஆனால் வெளி தோற்றத்தில் அவர் ஒரு புத்த பிக்குவாகவே காட்சியளிக்கின்றார். புறத் தோற்றத்தில் அவர் சாக்கிய மதத்தினர், அகத்தில் அவர் ஒரு சிவனடியார். இதனால்தான் அவர் சாக்கிய நாயனார் என்ற பெயர் பெற்றார். இதன் பொருள் பௌத்த நாயனார் என்பதாகும். சிவலிங்க வழிபாடு எல்லா வழிபாடுகளிலும் தலையாயது என்று தெளிவு பெற்ற சாக்கிய நாயனார் நாள்தோறும் சிவலிங்கத்தை கண்ணுற்ற பின்னரே உணவு உண்ண வேண்டும் என்ற விதிமுறையை வகுத்துக் கொள்கிறார். அருகில் ஒரு வெட்ட வெளியில் சிவலிங்கம் இருந்தது. அந்த சிவலிங்கத்தை கண்டபோது சாக்கிய நாயனார் மனம் மகிழ்ந்தார். களிப்பின் மிகுதியால் என்ன செய்வது என்று அறியாமல் ஒரு கல்லை எடுத்து சிவலிங்கத்தின் மீது எறிந்தார். இதுவே அவர் வழிபாடாயிற்று. கல் எறிந்து சிவபெருமானை வழிபாடு செய்யலானார். அன்போடு எறிந்த கல்லை சிவனார் மலர்களாகவே ஏற்றுக்கொண்டார். கல் எறிந்து சாக்கிய நாயனார் செய்த வழிபாடு புதுமையானது. இதற்குரிய விளக்கம் தரப்படவில்லை. கல் எறிந்து வழிபாடு செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தை தனக்கு தந்தவரே அந்த சிவபெருமான்தான் என்பது நாயனார் எண்ணுவதாக சேக்கிழார் பாடியிருக்கின்றார். இறைவர் மீது எல்லையில்லாத அன்புடன் திருவருளையே தாரமாக கொண்டு செயலறியாது கல்லெறிந்தார். ஆகவே இவருடைய செயல் இறைவருக்கு உகந்ததாக ஆயிற்று என்றும் கூறுகின்றார். இருப்பினும் முறையான வழிபாட்டில் இருந்து சாக்கிய நாயனாரின் வழிபாடு மாறுபட்டிருக்கின்றது. இவ்வாறு வழிபட்டு வந்த சாக்கிய நாயனார் ஒரு நாள் வழிபாட்டை மறந்து உணவு உட்கொள்ள அமர்கிறார். பிறகுதான் அவர் உணர்கிறார். அது குற்றமென நினைந்து கண்ணீர் சிந்தி சிவலிங்கத்தை நோக்கி ஓடுகிறார். கல்லெறிந்து வழிபாடு செய்ய முற்படுகிறார். அப்போது சாக்கிய நாயனார் முன் தோன்றுகின்றனர் அம்மையும் அப்பனும். யாகங்களும் வேள்விகளும் செய்தும் காண கிடைக்காத அற்புத திருவருள் காட்சி கிடைக்கப்பெற்ற சாக்கிய நாயனார் தொழுகின்றார், அழுகின்றார், மயங்கி விழுகின்றார். அவருக்கு, சாக்கிய நாயனாருக்கு சிவலோகம் கொடுத்தருள்கின்றார் சிவனார். திருச்சிற்றம்பலம்.